வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பழமொழி. என்ன பழமொழினா, எள்ளு தான் எண்ணெய்க்கு காயுது, எலி புழுக்கை ஏன் காயுது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. இதை இப்போ கேட்டாலே நமக்கு இது ஏதோ நக்கலாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இது நக்கலான ஒரு பழமொழி தான். பழமொழின்னு சொல்லலாம், சொலவடைன்னு சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் அவங்க வாழ்க்கையில் அப்பப்போ அவங்க எளிய வாழ்க்கையில் இடையிடையே சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், முதுமொழிகள், இதுதான் சொலவடையாக சொல்லப்பட்டு வந்தது. இதை பழமொழியாகவும் சொல்லப்படுது. இதுக்கு அர்த்தம் என்ன, இதுக்கு பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எதனால எதை வச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, எள்ளு வந்து ஒரு சிறிய, அதாவது எண்ணெய் வித்து. எள்ளை வந்து நல்லா நசுக்கி ஆட்டி இது பண்ணும்போது, பிழியும் போது, செக்கில் ஆட்டும் போது அதுலேருந்து நமக்கு நல்ல எண்ணெய் கிடைக்கும். நல்ல எண்ணெய், அது நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் கிடைக்கும். அது ஏன் நல்லெண்ணெய்னா நம்ம உடலுக்கு மிகவும் நல்ல எண்ணெய், உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு ஏற்ற எண்ணெய். அது வந்து உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. நமக்கு வாரத்தில் ஒரு முறை கூட மக்கள்லாம், நிறைய மக்கள் அந்த வாரத்தில் முழு வாரமும் அவங்க வேலை செஞ்சு கண் முழிச்சு கூட இருந்தாலும் சூடு தான். கண் முழித்து இப்போல்லாம் வேலை செய்கிறாங்க, பத்து மணி பன்னெண்டு மணி வரெல்லாம் முழிச்சிருந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அது உடல் சூடு தான், கண்ணுக்கும் சூடு, உடலுக்கும் சூடு. இந்த உடல் சூட்டையெல்லாம் தணிக்கணும்னா அவங்க ஒரு சனிக்கிழமைகள்ல என்ன செய்வாங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அப்போ அதனால அவங்களோட உடம்புல உள்ள சூடையெல்லாம் தணிக்கக்கூடியது. இன்னொன்று, இந்த எள் விதை வந்து எப்படின்னா, எள் வந்து தர்ப்பணத்துக்கும் இதை தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஆடி அமாவாசை ஆகட்டும், இல்லை தை அமாவாசையிலெல்லாம் தர்ப்பணம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது எள்ளும் தண்ணீரும் தான் இறைக்கிறாங்க. வேற எதுவும் போய் செய்யாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வெளியே நீர்நிலைகளில் போய் செய்யாட்டாலும் வீட்டில் என்றாலும் வீட்டில் வெளியே போய் நின்று இந்த எள்ளும் தண்ணீரும் கையில் வைத்து இறைத்து தர்ப்பணம் செய்யுங்கன்னு தான் சொல்கிறாங்க. எள் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இப்போ இந்த எள் எப்படி நமக்கு கிடைக்கும்னா, விவசாய நிலங்களில், அதாவது அது பயிரிட்டாங்கன்னா அது ஒரு கூம்பு வடிவத்தில் ஒரு காயில இருக்கும். இருந்தால் அது வந்து விளைஞ்சிச்சுன்னா வெடிச்சிரும், வெடிச்சு சிதறிடும். நல்லா விளைஞ்சு காஞ்சிட்டுன்னா போதும், சிதறிடும். அதனால அவங்க செடியில இருக்கும்போது நன்றாக காய்வதற்கு முன்னாலே அதை என்ன செய்திருவாங்கன்னா அறுவடை செஞ்சிருவாங்க. அதை பறிச்சு அந்த காய்களை என்ன செய்வாங்கன்னா தரையில் தான் விரித்து காய போடுவார்கள். காய போடுவாங்க. காய போட்டு அதுல தான் அது வந்து காயும். அதாவது அது காய்ந்தால்தான் அது வெடித்து அதிலிருந்து எள் வெளியே வரும். அப்போ எள் எதுக்கு காய் எதுக்கு இப்படி காய வைக்கிறாங்க? எள்ளு வந்து காயறது எதுக்குன்னா எண்ணெய்க்கு. எள்ளு வந்து எள்ளு தான் எண்ணெய்க்கு காயுது. அது அதோட உடம்பு அதை க கஷ்டப்படுத்தி அதை இது பண்ணி நமக்கு எண்ணெயாக தருது.
மிகவும் பயன்படக்கூடிய நல்லெண்ணெயை தருது. அதனால தான் அது காஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அந்த எலி புழுக்கை வந்து எதுக்கு காயுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்ன அர்த்தத்தில் வருதுன்னா, எள்ளு காயும் போது அந்த விளை நிலங்கள்ல வந்து அந்த பக்கத்திலே காய போட்டிருப்பாங்க. இந்த இதோட சேர்ந்து இந்த எள்ளு பயிரிடும் பொழுது அங்கே அதை மேய்வதற்காக எலிகள் கூட வயல் வயல்வெளியில் நிறைய எலி தொல்லைகள் இருக்கும். இந்த எலிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, சும்மா நம்ம சாப்பிட்டுட்டு போகாது, சாப்பிட்டுட்டு அங்கேயே உருண்டுட்டு வரோம். என்ன செய்யணும், அங்கேயே புழுக்க போட்டு விட்டுரும். அதோட கழிவெல்லாம் புழுக்கையாக போட்டு போயிடும். பெரும்பாலும் எலிகள் மேய்ந்த இடத்த பாருங்க, அடுத்த நாள் பார்த்தா எலி வந்திருக்குன்னு எப்படி தெரியும்னா அதோட புழுக்கைகள் தான் கிடைக்கும். அதை பார்க்கும்போது மனிதனுக்கு அவ்வளோ நன்றாக நல்ல உணர்வு இருக்காது. அதை பார்த்தாலே மக்களுக்கு ஒரு எரிச்சலான உணர்வு தான் தோன்றும். இந்த எலி புழுக்கையும் இந்த எள்ளோடு சேர்ந்து சில ஒன்றிரண்டு சேர்ந்து அதோடு காய்ந்து கொண்டிருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன செய்வாங்கன்னா, அந்த எள் எண்ணெய் ஆட்டும் பொழுது அந்த எலி புழுக்கைகள் எல்லாம் நீக்கிவிட்டு எள்ளை சுத்தப்படுத்தி தான் என்ன செய்வாங்க, ஆட்டுவாங்க. அந்த எள் எண்ணெய்க்கு ஆட்டும் பொழுது அதோடு அந்த எலி புழுக்கையும் சேர்ந்தால் அது அது எண்ணெயின் தரத்தையும் குறைக்கும், எண்ணெயின் சுவையை குறைக்கும், எல்லாவற்றையுமே குறைக்கும். அதனால தான் அது எள்ளு காயும் போது எள்ளு மட்டும்தான் காயணும். இது எதை குறிக்குதுன்னா, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு செயலை செய்தாங்கன்னா ஏதாவது பயன்படுற வழியில ஏதாவது ஒரு செயலை செய்துகிட்டு இருப்பாங்க. அவங்க செய்கிறது ஏதோ பயனுள்ள செயலா இருக்கும். ஆனா அதுக்கு இடையில நம்ம போய் தேவையில்லாம நம்ம மூக்க நுழைச்சாலோ இல்ல அடுத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம மூக்க நுழைக்கும் பொழுதுதான், ஏன் நீ தேவையில்லாம அங்க போய் நிக்கிற, உனக்கு என்ன தேவை வந்தது அங்க போய் நிக்கிறதுக்கு, அவன் அவன் காரியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான், அதுக்கிடையில நீ ஏன் போய் இடைஞ்சல் பண்ணுகிறான்னு கேட்கறதுக்கு பதிலாக தான் எள்ளுதான் எண்ணெய்க்கு காயுதுப்பா, நீ ஏன் எலி புழுக்க ஏன் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் தலையிடுவதை குறிக்கிறதுக்கு தான் இந்த எலி புழுக்கை கதையே வருகிறது. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான முழுமையான பொருளை நாம் தெரிந்து கொண்டோம். வணக்கம்.